மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம், தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில தான் நிற்கும். ஃபார்ம் லேண்ட் பாக்கலாம். ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. தள்ளிலாம் விட்டுறாங்க, அப்படி பாருங்க. இந்த இடத்த கவனமா பாருங்க. ஒரு செமையான வியூ பாயிண்ட். குளத்தை பாருங்க. குளம் பக்கத்துல, குளத்துல இருந்து நம்ம இடம் அப்படி மேட்டான இடம், உயரமான இடம். நம்ம இடம் ஃபுல்லும், நம்ம இடத்த சுத்தி ஃபுல்லும் நெல் விளையுத இடம். அது மட்டும் இல்லாம மலைகள், மலைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி சுத்தி சுத்தி மலைகள் தான். இங்க வந்து எப்பவும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்பதான் வெயில் அடிக்கி. சீசன் டைம்ல ரம்டான் பழம் இந்த மாதிரி மிளகுல இருந்து எல்லாமே இந்த மண்ணுக்கு வரும். ஏன்னா பக்கத்து தோட்டத்துல பூரா ரம்டான் செடி இருக்கு. நீங்க வாங்க, இந்த இடத்த காமிச்சிட்டு அப்படி ரம்டான் தோட்டத்தையும் காட்டுறேன். அப்படிப்பட்ட லொகேஷன். இந்த இடத்துல மங்குஸ்தான் இந்த மாதிரி பயிர்களும் போடலாம். ஒரு சூப்பரான லொகேஷன். இருபத்தி ஒரு சென்ட்ல இருந்து எடுக்கலாம் ஃபார்ம் லேண்டு. மொத்தமே ஒரு பத்து பிளாட் தான் கிட்டத்தட்ட இருக்கு. பத்து பிளாட் இருக்கு. இருபத்தொரு சென்ட். இது பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா ஜம்முன்னு உயரமான இடம். முன்ன கட்டி வந்தீங்கன்னா எதை தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுங்க. ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அப்படியே மரங்களா வச்சு வளங்க. இருபது அடி பாதை. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ஆமா அப்படி பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல அண்டிமா மரம் நிக்கும். முன்ன கட்டி வந்தீங்கன்னா அந்த மரத்தோட இடத்த எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ரெண்டு மரம் நிக்கும், அந்த சைடு ஒரு ரெண்டு மரம் நிக்கும். மரங்கள் நிக்கும். எடுத்து ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டி சுத்தி ஃபுல்லு மரங்களை வைங்க. தேக்கு இந்த மாதிரியான மரங்கள்லாம் வச்சுட்டீங்கன்னா மிரட்டி விட்டுருங்க. இங்க பாருங்க, லேக்கெல்லாம் பாருங்க, அருமையா இருக்கு. ஒரு சின்ன போட் வாங்கி போட்டு நீங்க பாட்டு நீச்சல் அடிச்சு போகலாம். நீச்சல் அடிச்சு போகலாம், போட்லயும் போகலாம். அந்த மாதிரியான ஹில் வியூ பாயிண்டோட ஹில் வியூ பாயிண்ட் இந்த சைடு பார்த்தா, இந்த சைடு பார்த்தா குளம். சும்மா குப்பைகள் எதுவுமே போடாங்க முடிஞ்ச அளவு. இங்கெல்லாம் இடம் எடுத்தீங்கன்னா குப்பைகள் போடாங்க, பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணாங்க. ஏன்னா ஒரு இது ஒரு இயற்கையான இடம், அமைதியான இடம். பக்கத்துல ஊர் இருக்கு, பக்கத்துலேயே ஊர் வீடு எல்லாமே இருக்கு. அதனால சேஃப்டியான லொகேஷன். தார் ரோடு தான் இருக்கு. தார் ரோட்ல இருந்து ஒரு கரெக்டா எக்ஸாக்டா சொல்லணும்னா நூறு மீட்டர் வந்தா போதும். ப்ராப்பரான பாதை, ரெண்டு சைடும் பாதை இருக்கு. இருபது அடி பாதை, மெயினான லொகேஷன். அங்க பாத்தீங்கன்னா குண்டார் டேமுக்கு போற வழி, குண்டார் டேம் பக்கத்துலேயே ஒரு அருமையான லொகேஷன். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இடம் விற்கணும்னாலும் கால் பண்ணுங்க. வந்து பாருங்க. பிடிச்சுன்னா நேரடியாக பேசுவோம், டப்புன்னு முடிப்போம். நல்ல ரேட்டுக்கு இந்த மாதிரி இடங்கள்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சென்ட்டுக்கு எண்பத்து. அதே மாதிரி பாதை மட்டும் தப்பாக சொல்லிட்டேன். பாதை வந்து இருபது அடி கிடையாது, இருபது அடி கிடையாது, இருபத்தி நாலு அடி. அதனால குறைச்சி தான் சொல்லியிருக்கேன். கூட இருபத்தி நாலு அடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரேட்டை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். தம்பி உங்களுக்கு பேசி முடிச்சு தரேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லட்ச ரூபா தான் வருது. அது கீழே ஒரு பதினெட்டு லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் கம்மி பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ உங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணி விடுவேன். இடம் எடுக்கவங்க தான் முக்கியம், விற்கவங்க வந்து ரெண்டாவது தான். ரெடி அந்த மாதிரி தான் கான்செப்ட். எடுத்து ஏன்னா குறைச்சி எடுத்து கொடுத்தா தான் நமக்கு நாளைக்கு பேர் சொல்லும். அந்த மாதிரி தான் நான் பார்ப்பேன். அடுத்து மறுபடியும் அவங்க விற்கனாலும் நம்ம விற்று கொடுக்கணும். அதனால குறைச்சி வாங்கி தரேன். இடத்த வந்து பாருங்க, சைட்டை விசிட் பண்ணுங்க. ஒரு சூப்பரான ஹில் வியூ பாயிண்ட். பச்சை பிரதேசம், கண்ணுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு குளுமையா இருக்கும் அந்த இடத்த பார்த்தாலே. ஏற்கனவே.